தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கும் விழா வெகு சிறப்பாக நடந்தேறிய நிலையில் விழாவில் அனைவரையும் நெகிழ வைத்த சம்பவங்களை பார்க்கலாம்.
காலை துவங்கி இரவு வரை கால் கடுக்க நின்ற போதும் விஜயின் முகத்தில் கடுகளவு கூட சலிப்பில்லை. தன் இனிய நண்பா நண்பிகளின் முகத்தில் சிரிப்பை பார்க்க தன் உடல் நலனை கூட அவர் கருத்தில் கொள்ளவில்லை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
தான் பெரிதும் மதிக்கும் நாயகனை நேரில் சந்தித்த மகிழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி மாணவி ஒருவர் கண்ணீர் சிந்தியது நம்மை கண்கலங்க வைத்தது. விருது வாங்க மேடையேறிய மற்றுமொரு மாற்றுத்திறனாளி மாணவி விஜயின் காலில் விழப்போக பதறி துடித்து தடுத்தார் விஜய். சாதனை மாணவிகளில் ஒருவர் தனக்கு மட்டுமல்லாது தன் வெற்றிக்கு காரணமான தனது பெற்றோருக்கும் விஜயின் கரங்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க வேண்டுமென அன்பு கோரிக்கை வைக்க அதை நிறைவேற்றி மகிழ்ந்தார் விஜய். எல்லோருடனும் புகைப்படம் எடுப்பதைப் போல் வழக்கம் போல விஜய் மாணவி ஒருவரின் தோளில் கைப்போட்டு போஸ் கொடுக்க, உங்க கைய கொடுங்கண்ணா என்று உரிமையுடன் கையை எடுத்து தன் கையோடு இணைத்துக் கொண்டு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்ததைக் கண்டு விஜய் புன்னகைத்தார். மாணவி ஒருவரின் கோரிக்கைப்படி அவரது தந்தையுடன் இணைந்து கை காப்பை கழற்றி மாஸ்டர் ஸ்டைலில் போஸ் கொடுத்து அசத்தினார் விஜய். பொதுத் தேர்வில் சாதனை படைத்த இரட்டையர்களையும் கௌரவித்தார் விஜய். தன் குட்டி தங்கைகளின் கோரிக்கைப்படி அவர்களை பாசத்துடன் கட்டி அணைத்து மகிழ்வித்தார் விஜய்.
விழாவில் மிகப்பெரிய ஹைலைட்டாக அமைந்தது மாணவி விதர்சனாவின் கவிதைதான். தன் அடுக்குமொழி கவிதையால் அனைவரையும் புல்லரிக்கச் செய்துவிட்டார் விதர்சனா. விஜயே மாணவியின் கவித்திறனைக் கண்டு ஆச்சரியமுற்றார்.
நீ திரையுலகில் மட்டுமல்ல கலைமகன், கல்வி கொடை தந்ததால் நீ அந்த கலைமகளுக்கே தலைமகன். ஆதலால் நீ ஓர் கலைமகன். வி வி என்றாலே வியப்பு. பெயரின் துவக்க எழுத்து எனில் அதுவே சிறப்பு. நானே விதர்ஷனா, நீயோ விஜய் அண்ணா. நீ நடிக்காத பாத்திரமும் இல்லை, உன்னை அறியாத கோத்திரமும் இல்லை. ஏனெனில் நீ சாஸ்திரமும் அறிந்தவன், நடிப்பின் சூத்திரமும் தெரிந்தவன். இளைய தளபதியாய் திரையுள்ளில் நுழைந்தாய், இன்று வெற்றி கழகத்தின் தலைவராய் எங்கள் அனைவர் மனதிலும் பதிந்தாய். எனது கோரிக்கை இன்று எனது கோரிக்கை இன்று உனது பிறந்த நாளை கல்வி அபிவிருத்தி நாளாக கொண்டாட வேண்டும் என்று. இந்த இடத்திற்கு வருவதற்கு நான் பிடித்து எழுதியது பேனா, நீ என்னை அழைக்காமல் போனா உன்னை நான் விடுவேனா?
விருது விழா மேடையில் மாணவி ஒருவர் பேசிக் கொண்டிருக்க தன்னையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த மாணவியின் தம்பியை கண்டு விஜய் கண்ணடித்ததை அனைவரும் ரசித்தனர்.
நான் துறையூரில் ஆர்விபி ஸ்கூலில் படிக்கிறேன். விஜய் சார்ட்ட அவார்டு வாங்கணுன்றது எங்கள் அம்மாவோட ஆசை.
திடீரென விழா மேடையில் மாணவி ஒருவர் மண்டியிட்டு ரோஜாப்பூ வழங்க அதை சிரித்துக் கொண்டே வாங்கிவிட்டு மாணவியை கௌரவித்தார் விஜய். உடல் சோர்வையோ வலியையோ எதையும் காட்டிக்கொள்ளாமல் சிரித்த முகத்துடன் மாணவர்களுக்கு விருது வழங்கிய விஜய்க்கு ஒரு தாய் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.
அந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் காலையில இருந்து பத்து மணியில இருந்து கொஞ்சம் கூட முகத்துல சுளிப்பில்லாம பத்து மணி நேரமா தவம் போல ஒரு இடத்துல நின்று எல்லாரையும் கௌரவப்படுத்துறாரு. அதுக்கு எங்க எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். இப்படி ஒரு நல்ல பிள்ளையை பெற்றதற்காக அவங்களுடைய பெற்றோர்களுக்கு மிக பெருமை. எந்த ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பாங்க. அதே போல நம்ம தளபதி அவர்களுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கொள்ள கடமைப்படுகிறேன்.
எவ்வித எதிர்மறையான நிகழ்வுமின்றி மிக நேர்த்தியாக விழா நடந்தேறியது அனைவரின் பாராட்டுக்களையும் பெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.